இதுதான்ப்பா கரி அள்ளுறது. அந்த அடுத்து பார்த்தியா மேலே இரும்பு, அதை வச்சு இந்த கறி அப்படியே எடுத்து அள்ளுவாங்க. அந்த பின்னாடி எடுக்காங்க பாரு. அந்த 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 வருது பாரு கறி, தெரியுதா? அப்படிதான் அந்த உள்ளே தான் கறி இருக்கும். இது வந்து அப்படியே ஓப்பன் பண்ணோன்னே கறி வந்து கொட்டிடும். இப்போ கொட்டினோன்னே அது எப்படி ஓப்பன் ஆகி வரும் பாரு. பார்த்தியா எப்படி ஓப்பனில் இருக்கு? ஆ முகிலே, இந்த இப்படி ஓப்பனில் இருக்கா? அந்த போய் கொட்டிடுச்சு பாரு. அந்த அந்த கொட்டிட்டு அப்படியே ரிட்டன் வருது பாரு. அழகாக வருது, அழகாக வருது. அந்த அந்த போயிட்டு பாரு. ஐ பாய் சொல்லிடு. இப்போ எங்கேனாலும் நான் ஓட்டிக்கலாம் போல. இந்த வீலெல்லாம் வச்சு அழகாக இருக்குது. ஆப்ரேட்டர் இது ரூம். கறி இது எல்லாம் நிலக்கரி, பவர் பிளான்ட்டு அந்த இது மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கானது.